உங்கள் வசந்த் தொலைக்காட்சியில் ஜனவரி பதினான்கு வியாழக்கிழமை பொங்கல் சிறப்பு நிகழ்ச்சிகள். காலை எட்டு முப்பது மணிக்கு தமிழரின் வீரத்தை பறைசாற்றும் திருவிழா ஜல்லிக்கட்டு அவனியாபுரத்திலிருந்து நேரடி ஒளிபரப்பு. மாலை மூன்று முப்பது மணிக்கு
நூற்றுக்கு தொண்ணூறு எடுக்கணும். போயிட்டு வந்து பார்க்குறாரு, அவர் பையில நூறுரூவாயில தொண்ணூறுரூவா எடுத்துட்டு போயிட்டான்.
மக்கள் அதிகம் விரும்புவது பழமையா புதுமையா? Madurai Muthu தலைமையிலான சிந்திக்க வைக்கும் நகைச்சுவை சிறப்பு Pattimandram.
நாலு கம்பு குத்த வேணும் சோ சோ நாம சேர வேணும் சோ சோ கலப்பு தெரியாது இருக்கிற அந்த பாட்டெல்லாம் பாடிட்டு குத்துறாங்க. இன்னைக்கு பொம்பளை கம்பு குத்து சொன்ன குத்துவாள உடனே டைவர்ஸும்பா.
சங்கம் வைத்து தமிழ் வளர்த்தது எங்கள் பழமை. இன்னைக்கு ஸ்கூல்ல சத்தமே இல்லாம பேசுற தமிழுக்கெல்லாம் ஃபைன் போடுதுங்க இந்த புதுமை.
செல்போனா இருக்கட்டும், ப்ரெஷர் குக்கரா இருக்கட்டும், ஃபேஸ்புக்கா இருக்கட்டும், நம்ம அதை தவறா பயன்படுத்திட்டு புதுமையை குத்தம் சொல்றதுல எந்த விதமான அர்த்தமும் இல்லை.
படிச்சு பாரு இங்கிலீஷ் பேப்பர் நானடி, நானும் ஃபேர் லவ்லி போட்டு வந்த சூப்பர் மேனடி. இதுதான் எங்களுடைய புதுமைங்க.
அடி இவ்வளோ பெரிய கயிறை கட்டி தொங்க விட்டுருக்கா ப்ளவுஸில், நீ மட்டும் டவுசில் பெரிய கயிறை கட்டி தொங்க விட்டுருக்கா.
மாலை நான்கு முப்பது மணிக்கு
கடலை கொள்ள ஓரத்தில, கடலை கொள்ள ஓரத்தில
மண்ணின் மைந்தன் பின்னணி பாடகர் வேல்முருகனின் கிராமிய பாடல்கள், வேல்முருகனின் மண் வாசனை.
புள்ளிப்பா புளி எங்க அவ போடவ கட்டுன வெள்ளரிக்கா, புளிப்பா புளி எங்க அவ போடவ கட்டுன வெள்ளரிக்கா, பார்த்தா பாவ கையில பருவத்தில கொசாக்கா, பார்த்தா பாவ கையில பருவத்தில கொசாக்கா, சோக்கா நடக்கும் போது சுத்த வேணும் புசனிக்கா.
மாலை ஐந்து மணிக்கு
எங்கெங்கே போனாலும் ஒன்னா கூடுவோம், உள்ளங்கள் ஒன்றாக நல்லா பாடுவோம்.
மக்களின் பேராதரவு பெற்ற மக்கள் இசை கலைஞர்களான பாடகர்கள் செந்தில் கணேஷ் மற்றும் ராஜலட்சுமியுடன் ஒரு சிறப்பு கலந்துரையாடல், மக்கள் இசை நாயகர்கள்.
லேலே பொங்கலே வாழ்த்து சொல்லி சிரிப்போம், லேலே பொங்கலே வாழ்வ சொல்லி சிரிப்போம்.
டிஸ்னிலேண்டில் மைனஸ் ஒன் டிகிரியில் சுற்றி செம்ம குளிர். எனக்கு ஹாரி பாட்டு படம் பார்த்த மாதிரியே இருந்துச்சு. அந்த இடத்துல தூரத்துல இருந்து ஒருத்தர், ஆ செந்தில்ராஜி எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா அப்படின்னு ஒரு ஒரு ரசிகன் ஒரு தமிழன் குரல் கேட்கும்போது, ஆ இங்கெல்லாம் நம்மளை தெரியுது அப்படின்னு.
ஹாரி பாட்டர் படத்துல இருந்து நம்ம பேரை சொல்றாங்க.
இரவு ஏழு முப்பது மணிக்கு
Super figure. Sugar வந்து கை கால்லாம் சூம்பி போயிருக்குது. இந்த வயசுல ஃபிகர் பத்தியா பேசுற?
Jeeva Sangeetha Bhat நடிப்பில் Aarambamey Attakasam ரொமான்டிக் காமெடி திரைப்படம்.
உன் பேர் Jeeva ன்னு சொன்ன, நீ என்ன வேலை பாக்குற?
அனிமல்ஸுக்கெல்லாம் எங்க கம்பெனில பாலிசி போறது இல்லையா?
கடைசி வரைக்கும் என்ன விட்டு போக மாட்டல.
சத்தியமா உன்னை விட்டு எங்கேயும் போக மாட்டேன். I love you, I love you.
I love you மட்டும் தானா?
இதே மாதிரி தான் பாரதிராஜா சார் பையன் மனோஜ்குமார்ட்ட ஒரு பொண்ணு தாஜ்மஹால் கொடுத்தா ஊரே கம்பு எடுத்து அவனை துரத்துச்சுன்னா பாரு.
நிறுத்துங்க. இது வரைக்கும் நான் உனக்காக செலவு பண்ண எல்லாத்தையும் செட்டில்மெண்ட் பண்ணணும்.
திருட திருட தொலைகிறாய், திசைகள் எட்டும் மலர்கிறாய், காற்றை பூட்ட விளைகிறாய்.
நேயர்களே, சிறப்பு நிகழ்ச்சிகள் அனைத்தையும் பாருங்கள். தமிழர் திருநாளை கொண்டாடுங்கள்.